Navratri யின் இரண்டாம் நாளில் நவதுர்க்கைகளின் பிரம்மச்சாரிண்யை தேவியை தான் வழிபடுகிறோம். இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாளில் நவதுர்க்கைகளின் பிரம்மச்சாரிணியை தேவியை நாம் வழிபடுகிறோம். பிரம்மச்சாரிணி தேவிக்கு சிவப்பு நிற ஆடை அணிவிக்கப்பட்டு அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் பூஜைகளில் பக்தர்கள் ஈடுபடுவார்கள். பிரம்மச்சாரிணி என்ற சொல்லுக்கு பிரம்மச்சாரி என்ற வார்த்தையில் இருந்து வந்தது. அதாவது தவம் செய்தல் என்று பொருள். இன்று இந்த பிரம்மச்சாரிணி அம்மனை வழிபடுவதால் துணிவு, பொறுமை, ஒழுக்கம், தீவிர கவனம் இவற்றை அடையலாம். இன்று மூன்றாம் பிறை பார்த்துவிட்டு பிரம்மச்சாரிணி அம்மனை மனதில் நினைத்து வேண்டினால் மனதில் உள்ள குழப்பங்கள் தீரும். இந்த நாளில் அனுஷ்டிக்கும் விரதமானது மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விரதமாக இந்த Navratri விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது.
என் பேர் கௌசல்யா. நாங்க மதுரையில கோபால கொத்தந்தெருல இருந்து பேசுறோம். நாங்க வந்து எங்க மாமியார் காலத்துல இருந்து கொலு வைக்கிறோம். இப்போ முப்பது வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படா Navratri, இந்த புரட்டாசி மாசம் Navratri வரும்ன்ற ஒரு ஆவலா இருப்போம். ஏன்னா உறவினர்கள் வருவாங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரையுமே இந்த நவராத்திரியில தான் நாங்க அறிஞ்சுக்கிருவோம், பழகிக்கிருவோம். அடுத்து அம்பால வீட்டுல வச்சு பூஜை வச்சு கொடுக்கறது அப்படின்ட்டு அப்படியே கலகலன்னு இருக்கும். இந்த ஒன்பது நாள் போறதே எங்களுக்கு தெரியாது. பூஜை பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நவராத்திரிங்கிறது ரொம்ப சந்தோஷமான நாள். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரசாதம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலர். நேத்திக்கு வந்து வெள்ளை கலர் கட்டணும், அப்புறம் ரெட் கலரு, இன்னைக்கு ப்ளூ கலர் கட்டியிருக்கோம். அப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலர் சாரி கட்டி வர்றவங்களே அதே மாதிரி கட்டிட்டு வாங்கன்னு சொல்றது. அடுத்து பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்னா தக்காளி சாதம், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரசாதங்கள் போட்டு வர்றவங்களுக்கு எல்லாம் ஆஹ் பிரசாதம் கொடுக்கறது ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு.
தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.